It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
முதல்ல பெண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சாதான் கல்யாணம்ங்கிறது நிச்சயம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தூக்கி டேபிள் மேலே போடணும்னு அவசியம் இல்லை. ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கிறது தான் வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வரன் தேடுதலில் வந்து எந்த அளவுக்கு சில விஷயங்களை ஓப்பன் பண்ணலாம், அட்வான்ஸாக சொல்லணும், எதை வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்லலாம். நம்ம வந்து ஒரு பாடம் மாதிரி அவங்களுக்கு சொல்கிறோம்.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
ம்.
எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, யூஎஸ்லேருந்து திரும்பி வந்திருக்கிறீங்க.
ஆ. நான் என்ன மோட்சத்துக்கு போயிட்டா திரும்பி வந்தேன். ஏதோ கடவுள் பாதத்தை பார்த்துட்டு வந்த மாதிரி. மார்கழி மாசம் வந்தாலே இப்படிலாம் வந்துரும்னு நினைக்கிறேன். ஒரே ஆமா.
பக்தி ஸ்ரத்தையா? அதுக்கு இல்லை, யூஎஸ் ரிட்டர்னுங்கிறது பழைய காலத்தில் எவ்வளோ பெரிய பேருமா அது முடிஞ்சு போச்சா?
அது அதெல்லாம் ஒரு காலம் மோகன் சார். இப்பெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நீங்களே பதினஞ்சு நாளில் போயிட்டு வந்திருக்கிறீங்க. அது தவிர ஸ்டோரிஸ்லாம் வேறு போட்டிருக்கீங்க, ரீல்ஸ் எல்லாம் வேறு.
ஆமா. அது ஸ்டோரிஸ் இது என்ன அம்புலி மாமா கதைகள்,
அதோட கதை இல்லை, ஸ்டோரி அது போட்டிருக்கிறீங்க.
அது பேரு ஸ்டோரி. சொல்லுங்க.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வேறு போடுறீங்க.
ம்.
அதனால இந்த வாய்ப்பெல்லாம் இல்லாத நான் இங்கே மெட்ராஸ்லேயே உட்காந்துருக்கிற ஆளுமா, அதனால தான் நான் உங்களை பார்த்த உடனே இப்படி சொன்னேன்.
அடடா! அதாவது இப்பதான் யூஎஸ் ஷூட்டிங் முடிச்சு டெலிகாஸ்ட் போய் முடிஞ்சிருக்கு. பாக்குறவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னாக்க, இவங்க மட்டும் பெட்டி தூக்கின்னு போவாங்க போல இருக்குன்னு. எனிவே போயிட்டு வந்தோம், ஃபேமிலிஸை பார்த்தோங்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ரைட்.
நான் போனது வந்து ஈஸ்ட் கோஸ்ட் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
எப்போதுமே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, செலக்ட் பண்ணி ஈஸ்ட் கோஸ்ட் போனோம் அப்படின்னாக்க சம்மரில் போயிட்டு வருவாங்க. நான் செலக்ட் பண்ணி வின்டரில் போயிட்டு வந்தேன். அது வந்து தேவை இருந்ததுனால.
ஆனால் ஒரு விஷயமா, அங்கே பனி பொழிஞ்சது, இங்கே மழை பொழிஞ்சதுமா சுத்தமாக.
அது ரைட்டு.
ரெண்டு இடத்துலையும் அந்த பொழிவு இருந்தது இல்லையா?
ஓகே. அதான் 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 அது இப்போ என்ன பண்ணலாம்னாக்க நம்ம பேச்ச ஆரம்பிப்போம்.
ஆ, அதனால அதனால தான் பொலிவோடு இருக்கணும்.
ரெண்டு விஷயமும் சார், நான் ஃப்ளைட்டில் வரும்போது யோசிச்சுன்னு வந்தேன். அப்படி வச்சுக்கலாம். நம்ம ஆஃபீஸில் சொல்லுவாங்க, மேடம்க்கு ஏதாவது மயக்க மருந்து கொடுத்து தூங்க பண்ணுங்க, இல்லைன்னா ஏதாவது யோசிச்சுட்டே வருவாங்கன்னு. குறிப்பாக ஆனந்த் சொல்வார். அதனால வந்து நான் ஃப்ளைட்டில் என்னை யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, அதனால யோசிச்சுட்டே வந்தேன்.
ஓகே,
வரன் தேடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து ஒரு ரெண்டு காம்பனன்ட் இருக்குது. சில பேர் வந்து நீங்கள் நீங்களே நிறைய அதை பற்றி பேசியிருக்கீங்க. ஒன்று வந்து வேண்டது வேண்டாதது, தெரிஞ்சது தெரியாதது எல்லாத்தையும் முதல்லயே எக்ஸ்போஸ் பண்ணிடுறது, அவசியம் இல்லாத விஷயங்களை கூட, அதாவது அதை ஸ்டாகர்டாக அப்பப்போ தேவையான நேரத்தில் பேச வேண்டியதை பேசாமல் எல்லாத்தையும் வந்து இது அப்படியே திணிக்கிறதுங்கிறது ஒரு பேட்டர்ன் இருக்குது.
அதான். ஆ சரி.
சில பேர் வந்து தங்களுடைய குறைகள்னு நான் சொல்ல வேண்டாம், பலவீனங்கள்னு வச்சுக்கலாமே.
ஓ,
சில பேர் மறைக்கிறாங்க, சில பேர் வந்து மறந்து போயிடுறாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் இருக்கு. தன்னோடத மறந்து போயிட்டு அடுத்தவங்களை வந்து கமெண்ட் பண்றது, அங்க அங்க எதிர்பார்க்கறது, அது ஒண்ணு இருக்கிறது.
பர்ஃபெக்ஷன் அங்கே போகணும். ஆ
சுத்தமா மறைச்சிடுறது, இது ரெண்டுமே இருக்கு. இப்ப முதல்ல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் மறக்கிறத பத்தி நம்ம பேசுவோம். நல்ல வேளை நான் அப்பப்போ வீடியோ கால் வந்து நான் தான் மீரா அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். அதனால முதல்ல மறக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. அதனால மறக்கிறத பத்தி பேசலாம்.
நடுவில் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், எந்த விஷயத்தை வேணால் மறப்பேன், ஆனால் அந்த கஸ்டமர் ரியாக்ஷன், கஸ்டமர் இன்ட்ராக்ஷன் இருக்க, அதில் வந்து பளீர்னு ஞாபகம் வரும்.
ம் ம் கரெக்டு தான்.
அது ஒண்டி அதுதான் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த கல்யாண மாலைக்குள்ளே, அதுவும் எக்ஸ்க்ளூசிவ்க்குள்ளே நம்மளை உட்காத்தி வச்சிருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த முகத்தை பார்த்த உடனே சொல்லிடுவேன், ரைட் ஓகே இவங்க தான் இந்த கஸ்டமர், எல்லாத்தையுமே நம்ம நம்மளால் சொல்ல முடியும்.
இப்ப டெக்னாலஜி வரதான் அதுக்கெல்லாம்.
ஓ ஆ ஏதோ ஏதோ ஒரு கிளாஸஸ் கூட செவன் லேக்ஸில் ஒரு கிளாஸ் அவைலபிள், அதை போட்டுக்கிட்டா நீ ஏற்ற மாதிரி வர ஆள் நீ தான் ஜெகநாதனான்னு கேட்குற அளவுக்கு
அந்த டெக்னாலஜி வந்து அவங்கள இப்ப வந்து கண்ணாடியில வந்து ரெக்கார்டிங்லாம் பண்ணலாம். இந்த இங்க இந்த இங்க இருக்கிற பட்டனை லாங்கா ப்ரெஸ் பண்ணணும்னா வீடியோ, ஷார்ட்டா
லஞ்சம் கொடுக்கும்போது கொடுத்துருவேன்.
அப்படிதான் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஷார்ட்டா ப்ரெஸ் பண்ணணும்னா போட்டோ எடுக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கு. நல்ல வீடியோஸ் குவாலிட்டியோட வருது அதெல்லாம். நான் இப்போ வந்து ஒரு வீடியோ கூட எடுத்தோம், அங்க ரொம்ப நல்லா வருது அந்த வீடியோஸ்லாம். சரி, எனிவே இப்ப சொல்லுங்களேன், சப்ஜெக்ட்குள்ள போலாம். இந்த மாதிரி தன்னுடைய பலகீனங்களை மறந்துட்டு அடுத்தவங்களை வந்து குறை சொல்றது, இல்ல அடுத்தவங்ககிட்ட பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கறது வரன் தேடுறதுல அப்படிங்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க சமீபத்துல பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னவா இருக்கு?
ரெண்டு ஃபேமிலி, ஒரு இடத்துல பையன் ஒரு இடத்துல பொண்ணு, அந்த மாதிரி தான் அந்த பரந்தேடுதலில் உள்ள ரெண்டு ஃபேமிலியை பற்றி தான் சொல்கிறேன்னா, அந்த பையன் ஃபேமிலியில் there is a problem. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் ஏற்ற மாதிரி உள்ளவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அந்த அளவில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோன்னா, when you become the member of exclusive service Kalyanamalai, fault எல்லாம் வந்து எந்த லெவலில் வச்சுக்கணும், அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களுக்கு எந்த அதிகமான பாதிப்பு இல்லாத எப்படி பண்ண முடியும், உண்மையே சொல்லணும். ஆனால் உண்மையே வந்து கடுமையாக சொல்லக்கூடாது. என்ன அண்டு சுற்று வட்டாரங்களில் அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, பேரண்ட்ஸு பையன், பேரண்ட்ஸு பெண்ணு, இதை வந்து ஃபஸ்ட் மீட்டிங்கில் கொண்டு வரதுக்கான காரணமே என்னென்னா, எல் எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு எல்லா விவரங்களையும் கொடுக்குறதெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் நல்லதில்லை. முதல்ல பெண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சாதான் கல்யாணம்ங்கிறது நிச்சயம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தூக்கி டேபிள் மேலே போடணும்னு அவசியம் இல்லை. அதே சமயம் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கிறது தான் வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஓகே.
அது நாளைக்கு அந்த பொண்ணு கேட்பா, இது ஏன் என்கிட்ட சொல்லலை, இதை நான் பொண்ணு பார்க்க வர அன்னைக்கோ இல்லை நான் உன்கிட்ட பேசுகிற அன்னைக்கோ இந்த உண்மையை ஏன் எனக்கு சொல்ல அப்படின்னு கேட்பா. அந்த கமிட்மெண்ட்டில் பெண்ணோ பையனோ மாட்டிக்கூடாது. பெண்ணுக்கிட்ட அதே பையன் கேட்பான்ல, உன் ஃபேமிலியில் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துக்கு, இதை சொன்னேன்னா நான் ஒன்றை விரும்பி ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு தவிர உன் பிரச்சனையை கல்யாணம் பண்ணிக்கல.
ம்
அதை வந்து நான் இக்னோர் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
ம்
அப்போ அந்த லெவலில் வந்து என் மைண்ட் செட் இருக்குது, என்னோட என்னோட எஜுகேஷன் வந்து என்ன வசதி இருக்குது. அப்படி இருக்கும்போது இது இது நீ முன்னாடி சொல்லியிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இருந்திருக்குமே அப்படின்னு கேட்குறது என்னமோ நியாயம். Girl family and boy family ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பெண்ணோட ஃபேமிலியில் நான் எப்போதுமே சொல்லுவேன், பேரண்ட்ஸ் பெண்ணு, பேரண்ட்ஸ் பையன், இந்த ஆறு பேர் வந்தால் போகிறோம். அந்த கூட பிறந்தவங்க இருந்தால் வரலாம், பெண்ணோட கூட பிறந்தவன் பையனோட கூட பிறந்தவங்க இருந்தால் வரலாம். எட்டு பேரில் மேக்ஸிமம் பத்து பேர், இப்படி தான் நம்ம அந்த ப்ரைவேட் மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணும்போது சொல்கிறோம். அது வந்து சேஃப்டிக்கு தான். இல்லைன்னா நேரம் எடுத்த உடனே வீட்டுக்கு போயிடலாமே, பெண்ணு வீட்டுக்கு போய் பெண்ணை உங்களுக்கு பெண் கேட்க வந்திருக்கேன்லாம் சொல்லலாம். ஆனால் கேட்க வந்திருக்கேன்னு சொல்கிற அளவில் பசங்க நம்மள்ட்ட ஃப்ரீடம் கொடுக்கல.
கரெக்ட்.
ஏன்னா அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ அது பகு பகுன்னு இருக்குது.
ம்
அவங்களுக்கு இருக்கோ இல்லையா, நமக்கு இருக்குது முக்கியமாக. இப்போது இதில் ஒரு எக்ஸ்ட்ரா கேரக்டர் வந்திருக்காரு, பொண்ணுக்கு மாமாவோட சொந்தக்காரர். அவர் வந்து he is not a very close relative.
ம்
நான் வந்து உட்காரும்போதே யோசனை பண்ணேன், இவர் எக்ஸ்ட்ராவாக இருக்காருன்னு யோசனை பண்ணேன். But you cannot object.
ம்
அந்த மீட்டிங்கில் வந்து உங்களுக்குன்னு ஒரு லெவல் இருக்குது, அதுக்கு மேலே உள்ளே போகக்கூடாது. பையன் வந்திருக்கான், பையனோட சிஸ்டர் வந்திருக்கிறா, அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க. இவர் கேட்குறாரு, அந்த சிஸ்டரை கல்யாணம் பண்ணாமல் நீங்கள் பையனுக்கு பார்க்குறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி தூக்கி போட்டார்.
ம்
போட்ட உடனே அந்த பொண்ணு முகம் எருகி போச்சு. ஆக்சுவலாக he is thirty one and she is twenty nine, அவ்வளோதான்.
ம் ம் ம்
அந்த பொண்ணும் ஏதோ படிச்சுன்னு இருக்கா, பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கா, அதனால ரெண்டு வருஷம் டைம் வேணும்னு கேட்டிருக்கா. அது வந்து பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு வந்து அந்த இடத்துல அவசியமே கிடையாது. அந்த இடம் இறுகி போச்சு டக்குன்னு. ஏன்னா இந்த ஒரு பெண்ணோட சுயமரியாதை பாதிக்கப்பட்டது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பையனோட அம்மா டக்குன்னு பதில் சொன்னாங்க, அது நம்ம ஃபேமிலி விஷயங்க, நம்ம பார்க்க வந்திருக்கிறது பையனுக்கு பொண்ணை பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதானே தவிர இது எங்கள் குடும்ப விஷயம், நம்ம சம்மந்தம் பண்ணப்புறம் இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே அடி அந்த அந்த பிரண்டு உடனடியாக வந்து அது நார்மல் ஆகி போச்சு அந்த இடம். ஆனால் அதுக்கான இன்டெலிஜென்ஸ் வேணும், அதை வந்து நார்மலாக எடுத்துக்கக்கூடிய ஒரு பக்குவம் வேணும். அந்த லேடிகிட்ட அந்த பக்குவம் இருந்தது. பெண்ணோட அப்பாவும் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டார், இந்த கேள்வி இவர் கேட்டிருக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அப்படி அப்படி நகத்தை அழைச்சிட்டு போனார். அவரை வந்து ஆக்சுவலாக செட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிட்டாரு. வரன் தேடுதலில் வந்து எந்த அளவுக்கு சில விஷயங்களை ஓப்பன் பண்ணலாம், அட்வான்ஸாக சொல்லணும், எதை வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்லலாம். நம்ம வந்து ஒரு பாடம் மாதிரி அவங்களுக்கு சொல்கிறோம். இதை நம்ம ஒன்றும் பெரிய சர்வகலாசாலை இல்லை. நம்ம இந்த இருபத்தஞ்சி வருஷம் நமக்கு தான் ஒரு பட்ட அறிவை கொடுத்துருக்கே தவிர, இந்த அறிவு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே தெளிக்க தெளிக்க எங்கே பார்த்தாலும் நல்ல ஃபேமிலிஸ் தான் முளைக்கிறது. அதனால் அதுக்காக நம்ம நம்ம நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம் நிச்சயமாக.
ஓகே, வாழ்த்துக்கள்.